அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் ஒவ்வொன்றும் அழிந்து போகக்கூடிய காரியங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் இந்த உலகத்தோடு போய்விடுகிறதா இருக்கிறது. ஆனால் தேவனிடத்தில் இருக்கிறவைகள் நித்தியமானவைகள், அவைகள் நித்திய மகிமையுடையவைகள். ஆகையால் தேவனிடத்தில் இருக்கிறவைகளை நாம் தேட வேண்டும். இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது? அசுத்தம், துர்இச்சை, விக்கிரக ஆராதனை போன்ற காரியங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தரிடத்தில் அன்பு, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற காரியங்கள் அவரிடத்தில் இருக்கிறது. ஒரு விசை ஒரு தேவ ஊழியர் தன்னுடைய மிஷினரி பணியை முடித்துவிட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு அவர் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். திரும்பி வந்து கொண்டிருக்கிறதான சமயத்தில் அவர் தன்னுடைய விமானத்திலிருந்து இறங்கும் பொழுது தூரத்தில் நிற்கிறவர்கள் கை அசைத்து கொண்டிருந்தார்கள். கை அசைத்து கொண்டிருக்கிறார்கள் நினைத்து, நமக்கு தான் என்று நினைத்து அவரும் கை அசைக்கிறார். ஆனால் அருகில் வர வரதான் தெரிகிறது, அந்த கை அசைத்தல் அவருக்கல்ல, அவருக்கு பின்பாக வருகிறதான ஒரு பிரபல்யமான நடிகருக்கு என்று சொல்லி. இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் உலகத்துக்குரியவைகளை நாடுகிறார்கள். பெயர், புகழ், வரவேற்பு போன்ற காரியங்களை நாடுகிறார்கள். அவர்களுக்கு அது கிடைக்கிறது. இந்த தேவ ஊழியர் அதை பார்த்து மிகவும் மனதில் வருத்தம் கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்ற பெரும் பின்பு ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே, நான் உமக்காய் இவ்வளவு காலம் உழைத்தேனே, என்னை கை அசைத்து வரவேற்க ஆட்கள் இல்லை, ஆனால் இந்த உலகத்துக்காக உழைக்கிற இவருக்கு இத்தனை பேர்கள் இருக்கிறார்களே என்று சொல்லி. ஆண்டவர் சொன்னாராம், அவர்களுடைய வரவேற்பு, அவர்களுடைய புகழ்ச்சி எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். ஆனால் உனக்கோ நீ ஆண்டவருடைய ராஜ்யத்தில் வரும்போது உன்னை கை அசைத்து வரவேற்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுடைய மனதை தேற்றினாராம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் அழிந்து போகக்கூடியது. பெயர், புகழ்ச்சி போன்ற இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லாமே மறைந்து போய்விடும் இந்த உலகத்தோடு. ஆனால் நாம் பரலோக ராஜ்யத்தில் செல்லும் பொழுது அங்கு நம்மை வரவேற்பார்கள். தெய்வ தூதர்கள் எழும்பி நின்று நம்மை ஆண்டவருடைய ராஜ்யத்தில் அந்த காரியங்களை குறித்து நாம் யோசித்து கொண்டு, அந்த காரியங்களுக்காக நம்முடைய மனதை செலுத்தி கொண்டு, அந்த பரலோகத்தில் இருக்கிறவைகளை நாம் நாடி தேடும்போது ஆண்டவர் மிக மேன்மையான காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆகினால இந்த உலகத்துக்குரிய காரியங்களை அல்ல, தேவனுடைய ராஜ்யத்திற்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிற காரியங்களுக்கு அடுத்த காரியங்களை குறித்து நாம் நாடி தேடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.